Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
Hi friends, Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ஒடிஷாவில் வில்லேஜில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், அதாவது என்னோட FullDayVlog பார்க்கலாம். நான் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன வேலையெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
முதல்ல நான் ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு முகம் கழுவிட்டு அதுக்கப்புறமா பசங்க ரெண்டு பேரையும் எழுப்பி விட்டுட்டேன். எழுப்பி விட்டவுடனே அவங்களும் முகம் கழுவிட்டு வந்து உக்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை முக்கால் மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகிடும் பசங்க எழுந்திரிக்கிறதுக்கு. பொறுமையாக எழுப்புனோம்னா கொஞ்சம் முகம் கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுப்பிடுவேன். நாலரை மணிக்குள்ளே எழுந்திரிச்சுவாங்க. எழுந்திரிச்சு படிக்க சொல்லுவேன். உட்காந்து படிப்பாங்க. ஒன்று ஒன்றா பார்ப்பேன். ஒரு வேளை கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கா அதெல்லாம் வந்து எனக்கு ஒடியா வந்து படிக்க தெரியாது, தமிழும் இங்கிலீஷும் தான் தெரியும். அதனால் நான் இங்கிலீஷ் மட்டும் சொல்லுவேன். பெரிய பையன் வந்து ஒடியாவில் பையனுக்கு சொல்லிக் கொடுப்பான். அதுக்கப்புறம் இவனுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுப்பேன் சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம். பெரியவன் வந்து அவனே படிச்சுப்பான், அவனுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை இப்போதைக்கு. ஏன்னா இங்கிலீஷ் மட்டும் சொல்லிக் கொடுக்கணும், ஒடியா வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவனுக்கே நல்லா ஒடியா தெரிஞ்சிருச்சு, எழுத படிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தம்பியை வந்து பார்த்துக்கிறதுன்னு சொல்லிவிட்டு அண்ணா கிட்ட சொல்லிவிட்டு நான் வீட்டு வேலை செய்ய கிளம்பிட்டேன். கொஞ்ச நேரம் தான் உட்காந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வீடு வேலையெல்லாம் பார்க்கணும். ஏன்னா ஒடிசாவில் வந்து இப்போ இருக்கிற சீசனில் காலையில் அஞ்சு மணிக்கே வெளிச்சம் வந்துடும். குளிர்காலம் வந்துருச்சுன்னா ஏழு மணி ஆனாலுமே இருட்டாக இருக்கும். இப்போ அஞ்சு மணிக்குள்ளே அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் பையனை வந்து தம்பிக்கும் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் படிக்க சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். இவர் வந்து இங்கே இங்கிலீஷோடு சேர்த்து ஒடியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூட்டி படிப்பார். இங்கிலீஷ் வந்து அதே மாதிரி தான் கூட்டி கூட்டி படிப்பார். இவர் படிச்சுக்கிட்டே இருந்தார். அதுக்குள்ளே பெரியவர் வந்து ஒடியா அவர் பாட்டுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அவர்கிட்ட இந்த தம்பியை வந்து பார்த்துக்க, அவனுக்கு ஏதாவது டவுட்டுன்னா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் நான் போயிட்டு வீட்டு வேலை செஞ்சேன். குழந்தைக்கு வந்து ஒன்று ஒன்று வந்து சரியாக வரலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிக்கிறான் இங்கிலீஷ்லாம். ஒடியாவும் அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கிறான். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய ஒடியா நான் வீட்டில் சொல்லிக் கொடுக்குறதில்ல, எனக்கு சுத்தமாக ஒடியா வராதனால பெரிய பையன் தான் சொல்லிக் கொடுப்பான். அவனோட அப்பா வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அவர் இப்போ வெளியில் இருக்கிறதுனால பெரிய பையன் சொல்லிக் கொடுப்பான். ப்ளஸ் டியூஷனில் வந்து கற்றுப்பாங்க. இப்போ ரெண்டு பேரையும் படிச்சுட்டே இருந்தாங்க. நான் வந்து வாசல் எல்லாம் கழுவி விட்டேன். அதாவது வீட்டில் வாசப்படி மட்டும் கழுவிட்டு நம்ம வந்து கோலம் போடணும். ஒடிஷாவில் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாசப்படிகளில் கோலம் போடுவாங்க. வாசலில் போட மாட்டாங்க, வெறும் வாசப்படிகளில். அதுக்கப்புறம் அம்மி பக்கத்தில் இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்னதாக கோலங்கள் வந்து போடணும். நான் வந்து லக்ஷ்மி பாதம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி போடுறேன். இந்த மாதிரி போட்டுட்டு சின்ன சின்னதாக நான் வந்து கோலம் கட்டி வச்சு போடுறேன். கோல மாவு வந்து காலி ஆகிடுச்சு, சீக்கிரமாக ரெடி பண்ணணும். கோல மாவு வீடியோ இதுக்கப்புறம் வர வீடியோஸில் பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதனால் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். இப்போ சின்ன சின்னதாக கோலம் போட்டேன். அம்மி பக்கத்தில் அம்மி ஆல்ரெடி கழுவிட்டேன். துளசி செடி மட்டும் கழுவலை, ஏன்னா குளிச்ச அப்புறமா கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வாசப்படியெல்லாம் கழுவிட்டு வீடு வந்து கழுவி விட்டுட்டேன். ஃபுல்லாக இந்த பக்கம் இருந்த வீடெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வாசப்படியில் சின்ன சின்னதாக கோலம் போடணும். ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப குட்டி குட்டியாக போட்டால் போதும். இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டியாக போடணும். வாசப்படியில் போடுவாங்க சின்ன சின்ன லக்ஷ்மி பாதம், இன்னுமே குட்டி குட்டியாக போடுவாங்க. எனக்கு வந்து இவ்வளோ பெருசு தான் வருது. எப்படி இருக்குது கோலம்னு கரெக்டாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இப்போ வந்து ஈரமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி தெரியுது. நல்லா காஞ்சிடுச்சுன்னா நல்லா தெரியும். குட்டி குட்டியாக வந்து நான் நிறைய கோலங்களெல்லாம் சுற்றி சுற்றி வாசப்படியில் எல்லாத்துலேயும் போட்டுட்டு நாலு இடத்துல அஞ்சு இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மி பக்கத்துலேயும் போட்டேன். எல்லா கோலத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னும் நிறைய காலையில் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே பொழுது விடிஞ்சிரும். அதுக்குள்ளே குழந்தைங்களும் படிப்பு மு படித்து முடித்தாங்கன்னா அவங்களையும் டியூஷனுக்கு கிளப்பி விடணும். இல்லைன்னா அவங்க உட்காந்து படிச்சுட்டே இருப்பாங்க, விளையாடிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் படிப்பாங்க, கொஞ்சம் விளையாடுவாங்க ரெண்டு பேரும். அதனால் சரி சீக்கிரமாக வந்து வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வாசல் எல்லா நாள்லேயும் வந்து போட மாட்டாங்க. ஏதாவது வந்து சங்கராந்தி மாதத்துக்கு ஒரு தடவை, வாரத்தில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை, வருஷத்துக்கு மூணு மாதம் அரிசி மாவு கோலம், இந்த மாதிரி ஒரு சில கோலங்கள் வந்து போடுவாங்க. நம்ம இதுக்கப்புறம் வர வீடியோஸில் என்னோடய விளாக் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை ஆல்ரெடி நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி வியாழக்கிழமையில போடுவாங்கன்னு சொல்லி. இப்போ படித்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பல்லெல்லாம் தேய்ச்சி முகம்லாம் கழுவிட்டு வந்துட்டாங்க. கை காலெல்லாம் கழுவிட்டு இப்போ அவங்களுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணிடணும். ஃபுட்டு வந்து குழந்தைங்களாம் நைட்டில் ஏழு மணிக்கே தூங்க வச்சுருவேன். அதனால் காலையில் ஆறு மணிக்கே பசிக்கும் இல்லைங்களா, அதனால் வெறும் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து இந்த மாதிரி கொடுப்பேன். நிறைய டைம் வந்து வேறு வேறு ஃபுட்டாக வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். இது வந்து நான் நம்ம சேனல்லையே நிறைய ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருப்பேன். ரொம்பவும் நான் நான் வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதாவது ஒடிஷாவில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற பொருள் சத் சத்துவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணி, இது வந்து கொஞ்சம் சால்ட்டியாக டேஸ்ட் இருக்கும். நான் வந்து இதில் கல்கண்டு ஆட் பண்ணலை. ஏற்கனவே ஃபுட்டில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கட் கல்கண்டு ஆட் பண்ணி அரைச்சிருப்பேன். இதில் வந்து கல்கண்டு ஆட் பண்ணலை. அதனால வந்து நான் கல்கண்டு பவுடர் வந்து இதில் ரெண்டு ஸ்பூன், இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி தான். அவன் சின்ன பையன் வந்து கொஞ்சம் இனிப்பு நல்லா சாப்பிடுவான். பெரியவன் வந்து இனிப்பு இல்லைன்னா ஜஸ்ட் இருந்தாலும் போதும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுப்பான். அதனால் ரெண்டு பேருக்கும் வேறு வேறு டேஸ்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி சுகர் கேண்டி பவுடர், அதாவது கல்கண்டு பவுடர் ஆட் பண்ணிவிட்டு பால் வந்து நான் நேற்று மத்தியானம் வாங்கி அதை காய்ச்சி வச்ச பால் நைட்டில் எல்லாம் வந்து ஃபுல்லாக பகலில் நைட்டில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு மீதி இருக்கிற பாலை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து வெளியே எடுத்து வச்சுருந்தேன் கொஞ்சம் நேரம் முன்னாடியே. அப்போ தான் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். ஏன்னா காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு ஐஸில் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொடுத்தா நல்லா இருக்காது இல்லையா, அதனால் கொஞ்சம் சில்லுன்னு அந்த நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்த அப்புறமா கலந்துட்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் இதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்பவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பெரியவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். சத்துவாச்சுனா அதாவது பவுடர், ஹெல்த் மிக்ஸ் பவுடர்னு சொல்லி அப்ளை பண்ணியிருப்பேன். சாப்பிட்டு முடித்த உடனே காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வந்து அவங்க கொஞ்சம் பல் இதெல்லாம் தேய்ச்சி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டாங்கன்னா தலையில் எண்ணெய் வச்சிடணும். மதியான டைமில் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி அந்த மாதிரி டைம்லலாம் எண்ணெயே வைக்காதீங்க குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி டைமில் எண்ணெய் வச்சிங்கன்னா ரொம்ப வேர்க்கும். அதோடு வந்து இந்த மூக்கு மேலெல்லாம் வந்து எண்ணெய் வந்து அப்படியே படிஞ்சு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துடும். இப்போ சின்னவர் ரெண்டு பெரியவருக்கு ரெண்டு பேருக்கும் தலை ஃபுல்லாக எண்ணெய் நல்லா வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு இப்போ சாப்பிட்ட ஃபுட்டு சாப்பிட்டாங்க இல்லைங்களா குழந்தைங்க, அந்த பாச சா பாத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பால் வச்சுருந்த பாத்திரம் கொஞ்சம் அதெல்லாம் கழுவிட்டு, நான் ஏன்னா நைட்டில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடியே எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தூங்குவேன். இப்போ மிச்சம் மீதி இருக்கிற ச இப்போ சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாத்தையும் நான் வந்து கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ நான் வந்து குளிக்க போயிடுவேன். பசங்களை டியூஷனுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா போவேன் எப்போவுமே. ஆனால் இன்றைக்கி சீக்கிரமாகவே ரெடி ஆகிட்டாங்க. அதனால் அவங்க வீட்டில் இருக்கும்போதே நான் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வியாழக்கிழமை, அதுவும் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிஞ்சிருது. வீடு கழுவுறது பெருக்கிறது இந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிஞ்சிடும் டக் டக்குன்னு. இப்போ கொஞ்சமாக சர்ப் பவுடர் போட்டு இந்த துணி வந்து நம்ம சாப்பிட்ட அப்புறமா கீழே தட்டெல்லாம் எடுத்த அப்புறமா அந்த எச்ச ப பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த தட்டோட கீழே வந்து சாப்பிட்ட இடத்துல அந்த இடம் துடைக்கிறதுக்கான துணி. இதில் கொஞ்சமாக சர்ப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி இதையும் ஒரு ஓரமாக ஈரம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ சோப்பு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக சர்ப்பு வச்சுருக்கேன். பையன்கிட்ட பாத்திரத்தை கழுவிட்டா இதை எடுத்துகிட்டு போய் உள்ளே வைன்னு சொல்லிட்டேன். அவன் எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் சர்ப்பு போட்ட அந்த பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி அடித்தோம்னா அது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். நம்ம கையில் மிக்ஸ் ஆக வேண்டியிருக்காது. அதுக்கப்புறமா இதை கொண்டு போயிட்டு நான் குளிக்கும்போது இந்த துணி நேற்று பசங்க போட்டிருந்த துணி ப்ளஸ் வந்து இப்போ நான் கு குளிக்கும்போது இந்த துணி இது எல்லாத்தையும் வந்து உடனே துவைச்சிருவேன். துவைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துடுவேன். அங்கே போய் குளிச்சுப்பேன். அங்கே வந்து குளிக்கிறதுக்கு நாலு சைடு கட்டியிருக்கு. அதுக்கப்புறம் குளிக்கும்போது இந்த பக்கமும் ஓப்பன் இல்லாமல் அதையும் மூடி பண்ணுறதுக்கு மூடி வைக்கிறதுக்கு ஒரு அதே மாதிரி க்ரீன் கலர் நெட்டு வந்து இருக்குது. அதனால் இப்போ நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சாமிக்கு பூவெல்லாம் பறிச்சுட்டேன். சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பூஜையை முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்த உடனே நம்ம வந்து சாமிக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு பூ பறித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் புடவையெல்லாம் மாற்றிட்டு ரெடி ஆகிப்பேன்.
இப்போ குளிச்சுட்டு வந்து ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு மேக்கப்பு, ஓவராக இல்லை, எங்கேயாச்சும் வெளியில் போகணும் வரணுன்னா மட்டும்தான் கொஞ்சம் ஹெவியாக கம்ஃபர்ட் பவுடர் ஃபவுண்டேஷன்லாம் போடுவேன். மொ மற்றபடி வந்து வீட்டில் தான் இருக்கேன். அதனால ஹெவி மேக்கப்லாம் கிடையாது. வீட்டில் நம்ம வேலை செய்யும் போதே கரெக்டாக இருக்கும். அதனால ஹெவியாக போட மாட்டேன். ஜஸ்ட் பவுடர் க்ரீம் பொட்டு வச்சுட்டு லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டு இப்போ வந்து நான் வீட்டில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பசங்களுக்கு டியூஷன் அனுப்பிட்டதுனால அவங்க வரதுக்குள்ளே சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணிட்டோம்னா பத்து மணிக்கு ஸ்கூல் இருக்குது.
ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமः. ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமः. ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். பூஜை ரூம் வந்து வெளியில் இன்னும் க ஃபினிஷ் பண்ணல, கரெக்டாக கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் வேலை இருக்கனால வீட்டுக்குள்ளேயே வந்து சாமி கும்பிட்டுக்கிறோம். பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா வீட்டில் இருக்க சைக்கிள், வண்டி, கேஸு இந்த மாதிரி பொருட்களுக்கு அப்புறம் வாசப்படியிலலாம் ஒரு ஒரு பூ வச்சு பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறமா வண்டி இந்த மாதிரி அம்மி பக்கத்தில் அம்மிக்கும் பூ வச்சு பூஜை பண்ணுவோம். இந்த வண்டி வந்து எங்களுது இல்லை, எங்களுது வந்து அப்பாச்சி இருந்தது, இது எங்களுது இல்லை. இது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணாவோட பையனோடது. அவங்க வீட்டில் இடம் இல்லைனால இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அடுப்புக்கும் கேஸுக்கும் பூஜை பண்ணிவிட்டு அது மேலே பூ வச்சு தண்ணி தெளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக வாசப்படிக்கு வாசப்படி பூ வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உடனே வந்து பகவத்கீதை படிப்பேன். பகவத்கீதை புக் ஹஸ்பண்ட் வந்து ஒடியாவில் பகவத்கீதை படிப்பாங்க, நான் தமிழில் படிப்பேன். இதுதான் வீட்டில் வெளியில் வந்து சாமி ரூமு, இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது தேர், நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன், சின்ன பசங்க ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் வீட்டு எதிரில் வந்து எல்லோரும் இந்த மாதிரி ஜெகநாத் சாமி கோயிலோட மகாபிரசாதம் கட்டி வைப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து தாய்த்து வீட்டுக்குள்ளே பாம்பு விஷப்பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு சாமிக்கு பூஜை பண்ணி ஏழு நாள் விரதம் எடுத்து கட்டுறது. அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஊதுவத்தி வந்து ரூமில் வச்சுருந்தேன், அது சரியாக எரியலைனால மறுபடியும் வந்து கொளுத்தி கொண்டு வந்தேன். இது வந்து வீட்டு உள்ளே வச்சுட்டு இப்போ நான் பகவத்கீதை படிப்பேன். பகவத்கீதை படிக்கும்போது ரொம்பவே நமக்கு உண்மையான கதைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதனால் நீங்களும் வந்து பகவத்கீதையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இதுக்கப்புறம் லைவ் பண்ணும்போதும் பகவத்கீதையை பற்றி படி பேசலாம். இப்போ வந்து நான் பகவத்கீதை புக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் பகவத்கீதை புக்கு வாங்கியிருந்தேன், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி தமிழில் வந்து இங்கே ஒடிஷாவில் கிடைக்கல, நிறைய கடையில் கேட்டேன். பார்சல் பண்ணி வாங்கும் போது கரெக்டாக இருக்காது, சரி நம்ம பக்கத்துலேருந்து வாங்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. ஹஸ்பண்டும் அதனால தான் சரி ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். நானூறுரூபாய்க்குள்ளே தாங்க வந்தது, முந்நூற்றம்பது ப்ளஸ் நானூறுக்குள்ளே தான் சில்லற காசு ஏதாவது வந்தது. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. ப படிக்க படிக்க மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். பகவத்கீதை நீங்கள் இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கீங்கனாலோ இல்லை இதுக்கப்புறம் படிப்பீங்க அப்படின்னாலோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லது பகவத்கீதை. நம்ம தினமும் குளிச்சுட்டு அப்புறமா கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு ஈவினிங் டைம்லேயோ இல்லை காலையில் குளிச்ச அப்புறமா படிக்கலாம். பூஜை பண்ணிவிட்டு படிங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து கொஞ்ச நாளாக தான் படிச்சுட்ருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து ஏற்கனவே படிக்கிறாங்க. எங்கள் மாமனார் வந்து பெரிய புக் வச்சுருக்காங்க, அவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய தடவை படிச்சிருக்காங்க.
படிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்த்து நம்ம வீடியோ பண்ணோம்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நான் தனியாக வீடியோவில் அப்ளை பண் அப்லோட் பண்ணுறேன். அதை
இந்த பக்கம் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிட்ருக்கேன். பசங்க இன்னும் வரலனால வெளியில் வந்து பார்த்தேன். வெளியில் வந்து இங்கே கேட்டாண்ட தான் நிற்பேன். அதுக்கப்புறம் வெளியில் போக மாட்டேன். வெளியில் ஆள் யாராச்சும் இருக்காங்களான்னு ஃபஸ்ட்டு பார்ப்பேன். யாரும் இல்லைன்னா இங்கே நிற்பேன். யாராச்சும் இருந்தாங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிடுவேன். சரி, பசங்க வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு சின்னவர் வந்துட்டார். சின்னவர் வந்து மோஸ்ட்லி எங்கேயும் நிற்க மாட்டார். டேரெக்டாக டியூஷன்லேருந்து வீட்டுக்கு வந்துகிட்டே இருப்பார். பெரியவர் அந்த மாதிரி கிடையாது. யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இங்கே பேசிக்கிட்டு இல்லைன்னா யார் கூடயாச்சும் ஜாலியாக ஒன்றா சேர்ந்து வருவார். இவர் வந்து அப்படி கிடையாது. கூடவே அண்ணா கூட வருவார். வந்துகிட்டே இருக்கும்போது அவர் யார்கிட்டயாச்சும் நின்று பேசினா இவர் வந்துடுவார். இப்போ சின்னவர் ஃபஸ்ட்டு வந்தாச்சு. இப்போ பெரியவர் இப்போ அவரும் வராரு. ரெண்டு பேரும் வர்றதுக்குள்ளே நான் ஃபுட்டு ரெடி பண்ணிட்டேன். வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காருவாங்க. ஏன்னா குழந்தைங்க வேர்வையில் வந்து ஏதாவது விளையாடிட்டு வந்தாங்கன்னா உடனே நம்ம வந்து அவங்களுக்கு குளிக்க வைக்கக்கூடாது. அப்படி குளிக்க வச்சோம்னா அவங்களுக்கு சளி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு வியர்வையெல்லாம் கொஞ்சம் காஞ்ச அப்புறமா குளிக்க விடணும். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன பசங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன் பெரியவங்க கூட கொஞ்சம் வியர்வையில் எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வரீங்கன்னா உடனே குளிக்கக்கூடாது. இவர் வந்து அவரே குளிச்சிக்கணும். மாமா குளிக்க வச்சா சோப்பு போட்டு தேய்ச்சிருவனால பயம். ரெண்டு பேரும் குளிச்சுட்டு அவங்க போட்டு இருந்த ட்ரெஸ்ஸு நான் வந்து இந்த இது பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து சர்ப்பு போட்டுட்டு தண்ணியை வந்து ஃபோர்ஸாக பண்ணிவிட்டு நம்ம போட்டோம்னா அதில் வந்து தண்ணி நல்லா நுரையா வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க இப்போ போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸை உடனே வந்து துவைச்சிருவேன். எப்போவுமே துணியெல்லாம் உடனே உடனே துவைச்சிருவேன். குளித்த உடனே வச்சோம்னா நிறைய சேர்ந்துரும். ஒரு நாளில் அதுக்காக நம்ம வந்து துவைக்க வேண்டியிருக்கும். அதுவும் இல்லாமல் மழை காலமாக இருக்கிறதுனால எந்த நேரத்தில் வெயில் காயன்னு தெரியாது. அப்புறம் மழையாயிடுச்சுன்னா சுத்தமாக வெயிலில் காய வைக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஏதாவது உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வந்து கோல்டு பிடிச்சிருக்கு அந்த மாதிரி ஏதாவதுன்னா டைம்லேயும் உடனே உடனே துவைக்க மாட்டேன், வச்சுருவேன். இப்போ பசங்க குளித்த உடனே நான் வந்து இருந்த பாத்திரம் காலையில் சமைச்சது எல்லாத்தையும் கழுவிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே துணி வந்து நல்லா ஊறிடுச்சு சர்ஃபில். இப்போ வந்து அதை துவைச்சிருவேன். இங்கேயே துவைச்சி காய வச்சுருவேன். வெயிலே சுத்தமாக இல்லை, பத்து மணி ஆயிடுச்சு. வெறும் வெளிச்சமாக மட்டும் இருக்குது. ஆனால் வெயில் சுத்தமாக இல்லை. மழைக்காலன்றதுனால ஒடிசாவில் இது. ஆனால் மழையே இல்லை. இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே ஒரு சில ஏரியாவில் நல்லா மழை வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி முடித்த உடனே துணி வந்து நல்லா ஊறி இருக்கும். உடனே வந்து துவைச்சிருவேன் ஒரு பத்து நிமிஷத்தில். சாப்பாடு பசங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பாத்திரம் மீதி இருக்கிறத அப்புறமா கழுவிப்பேன். இப்போதைக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்ச பாத்திரங்க எல்லாத்தையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் துணியை துவைச்சிட்டேன். துணியை துவைச்சி இங்கேயே வெளியிலே காய போட்டுருவேன். வெயில் இல்லைன்றதுனால நல்லா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ காய போட்டால் தான் சாயந்தரத்துக்குள்ளே காயும். இல்லைன்னா அப்படியே ஈரமாகவே இருக்கும். மறுபடியும் நைட்டுக்கு மழை வந்துருச்சுன்னா துணியெல்லாம் உள்ளே வந்து போட்டு காய வைக்க முடியாது. அதனால் எல்லா துணியும் உடனே துவைச்சி நான் நான் வெளியில் காய வச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு அதுக்குள்ளே அவங்க ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா ஃபுட்டு கொடுத்துருவேன், சாப்பிடுவாங்க. இங்கே வந்து எப்போவுமே தண்ணி வந்து எப்போவுமே பிடிச்சி வச்சுருவேன். அப்போ தான் கை கழுவுவேன். திடீர்னு வந்து கரண்ட் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, அதனால் இங்கே வைப்பேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சந்தனம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து காலையில் செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட்டை குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்க வந்து சாப்பிட்றதுக்குள்ளே இந்த பக்கம் நான் வந்து ஸ்கூல் ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு அவங்க ட்ரெஸ் வந்து போட்டுட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்த அப்புறமா இதே ட்ரெஸ்ஸை போட்டுப்பாங்க. ஏன்னா குளிச்சுட்டு இப்போ தான் போட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீட்டில் உட்காந்துருப்பாங்க, சாப்பிடுவாங்க. துணியில் வந்து பட்டுறதுனால இந்த ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்கூல் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. வந்த அப்புறமா இதே ட்ரெஸ் வந்து போட்டுட்டு மறுபடியும் டியூஷனுக்கு வந்து கிளம்புவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சின்னவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் உண்மையாகவே செம்ம டேஸ்டியாக இருக்குது இந்த ஃபுட்டு. இதை வந்து கண்டிப்பாக இதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுற வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க, மறக்காமல் பாருங்கள். இது என்ன ஃபுட்டுனா நம்ம ரொம்பவே ஈஸியாக ஒரே தடவையில் இட்லி பாத்திரமே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து இட்லி குழம்பு ரெண்டுத்தையும் ஒன்றா செய்கிறது மாதிரி வெறும் கடாயில் அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு தான். கண்டிப்பாக இதுக்கப்புறம் வர வீடியோவில் போடலாம். ஏன்னா இது லென்த்தாக போகும் விலாகுன்றது. அதனால் இந்த விலாகே ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால இன்னும் அந்த ஃபுட்டையும் ஆட் பண்ணால் ரொம்ப நீளமாகிடும். அதனால தான் இப்போ பசங்க வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. நான் வந்து மிச்சம் மீதி இருக்கிற ஏதாவது வேலை இருந்தால் பார்த்துட்டு ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க பேக்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இப்போ அவங்க சாப்பிடட்டும், நான் அதுக்குள்ளே வந்துடுறேன். அவங்க சாப்பிடும்போதே நானும் இந்த வேலையை முடிச்சுட்டு நானும் அவங்க கூடவே சாப்பிட்ருவேன். மூணு பேரும் சாப்பிட்டுடுவோம். அதுக்கப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமனால நான் no onion no garlic food. அதுக்கப்புறம் வெளியிலேருந்து அந்த ஃபுட்டு வாங்கி சாப்பிட மாட்டோம். ப்ளஸ் வந்து பொரி இந்த மாதிரி புழுங்கல் அரிசி சாதம் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. பப்பாளி காயே நோ ஆனியன் நோ கார்லிக்கில் குழம்பு செய்ய போகிறேன். பெருசாக வேண்டாம். எப்போவுமே பப்பாளி காய் வந்து குழம்புக்கு செய்யும்போது எப்படி அறுக்கணும்னு நான் இப்போ சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி அடியிலிருந்து போயிருக்கணும். அடியில் இருந்து போகுது இல்லைங்களா, இந்த இடத்துல அந்த காயை பறிக்கணும். அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இது வந்து சின்னதாக இருக்குது, இது வந்து பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ இது மேலெல்லாம் இருக்கிறது இன்னும் ரெடி ஆகலை. அது வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்குதுன்னு சொல்லுவோம். அந்த விதையெல்லாம் இங்கிருந்து இந்த பக்கம் போகணும் பாருங்கள். இங்கிருந்து நான் இங்கிருந்து இப்படி போகிற இடத்துல இதை வந்து நான் பறித்து கொண்டு வந்துடுறேன். இப்போ பப்பாளிக்காய் எப்போ சமைச்சாலுமே உடனே வந்து என்ன பண்ணுங்கள், பப்பாளிக்காய் பறித்து உடனே வந்து நம்ம கழுவிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலி ஒடிசாவில் வந்து பப்பாளிக்காய் நிறைய ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தை பெற்ற அம்மாமார்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறமும் சரி நிறைய ஃபுட்டாகவும் கொடுப்பாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நான் பண்ணியிருப்பேன் பப்பாளிக்காய் யூஸ் பண்ணி. நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்போல்லாம் சமைக்கும்போது நம்ம பப்பாளிக்காய் கொண்டு வந்த உடனே முதல்ல அறுத்த உடனே அதை நல்லா கழுவணும், அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். இப்போ நான் இதை கழுவிட்டேன். இப்போ இங்கே வச்சிடுறேன். இப்போ மதியம் பப்பாளிக்காய் எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பப்பாளிக்காய் வந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த மேல் பகுதி கட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக வந்து இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். மெல்லிசான ஒரு கட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். கை வந்து ஸ்லிப் ஆகிட போகுது, ஏன்னா கை வழுக்கும். கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொறுமையாக கட் பண்ணுங்கள். நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன்.
நீங்கள் கொஞ்சம் வீடியோவை ஸ்பீட் பண்ணிக்கலாம், இல்லைனா ரொம்ப லேட் ஆகிடும். ஏற்கனவே லென்த் ஆகிடுச்சு. விலாக்னாலே கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி தோல் வந்து கொஞ்சம் பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணுறேன்னு தெரியும் இல்லைங்களா. நல்லா கொஞ்சம் அதிகமாக அந்த பச்சை பகுதியோடு சேர்த்து கொஞ்சம் இந்த மாதிரி அதிகமாக கட் பண்ணணும். இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது எப்படி கரெக்டாக தோல் வந்து கரெக்டாக கட் பண்ணுறோமே மெல்லிஸாக, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த தோல் வந்து போகிற மாதிரி நம்ம கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணி எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி எங்கேயாச்சும் பச்சையாக இருந்தால் அதையும் கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி வச்சு மேலுக்குள்ளே இப்படி ரெண்டு மூணு பீஸாக போட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அதை ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மாதிரி நம்ம வேக வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடலாம். அதிகமான தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவணும். உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி மெல்லிசாக வந்து தோல் இந்த மாதிரி வெறுமனே சுரண்டி எடுக்கிற மாதிரி, நம்ம இந்த கேரட்லாம் சுரண்டி எடுப்போம் இல்லைங்களா, அதே மெத்தடில் நான் சுரண்டி எடுக்கிறேன் கே உருளைக்கிழங்கு. ஆனால் பப்பாளிக்காயை நல்லா நான் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கொண்டு வந்துடுறேன். குக்கரில் வந்து இதை போட போகிறேன். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த கடலைப்பருப்பு இந்த பப்பாளிக்காய் ப்ளஸ் உருளைக்கிழங்கோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து இதை நல்லா ஒரு மூணு விசில் போல் ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். மிதமான சூடில் வச்சிங்கன்னா ஒரு விசில் போதும். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் போட்டு நான் வேக வச்சு இதை எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி இது நல்லா சாஃப்டாக இருக்கும், உடனே வெந்துடும். ஆனால் கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். எதுக்காக நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இதை குக்கரில் நான் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே இங்கே பால் வந்து எங்கள் மாமியாருக்கு வாங்கி கொண்டு வந்துட்டாங்க. நான் வந்து எங்கள் ஊரில் ஒரு லிட்டர் பால் முப்பது ரூபா ஃப்ரெஷ்ஷாக வந்து கறந்து கொடுப்பாங்க. அந்த பால் ஒரு லிட்டர் போல் தினமும் வாங்குவேன். நான் வெளியில் போகிறது இல்லைனால எங்கள் மாமியார் வயசானவங்க, பசங்க, ஜென்ஸ்லாம் போயிட்டு வரலாம். அதனால் நான் வந்து போக மாட்டேன். எங்கள் மாமியார் வந்து வாங்கிட்டு வந்து தினமும் கொடுப்பாங்க. ஒரு ஒரு நாளைக்கு பசங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி பால் வந்து நல்லா அடுப்பு மேலே வடிகட்டி தான் வைக்கணும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கறந்து கொடுக்குற பால்னால தூசியெல்லாம் இருக்கும். இந்த பக்கம் குக்கரில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பால் வந்து பொங்கி வர்றதுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். பொங்கி வர டைமில் நம்ம வந்து அங்கே பக்கத்தில் நின்று இருக்கணும். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி அந்த டைம் தான் கண்டிப்பாக வந்து எங்கேயாச்சும் வெளியில் போயிருக்கோம், டக்குன்னு பொங்கியிருக்கோம். இந்த மாதிரி கையில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா பொங்கி வருது இல்லைங்களா, அப்போ வந்து அந்த பொங்கி இப்படி வரும்போது அது மேலே கொஞ்சமாக தண்ணி எடுத்து இப்படி வந்து ஜஸ்ட்டு அப்படி போட்டு விட்டுருங்க. நல்லா தெளித்து விட்டுருங்க. தெளிச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சிங்கனாலும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு தடவை அந்த பாலோட அந்த சூடு வந்து இருக்கும் அப்படியே. அதனால் இன்னும் ஒரு ரெண்டு தடவை பொங்கி வரும். அப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி எடுத்து அது மேலே தெளித்து விட்டுடணும். அதுக்கப்புறம் விட்டுடுங்க. அது பாட்டுக்கு கொதிச்சுட்ருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை.
இந்த மாதிரி பாத்திரம் சின்ன சைஸாக இருந்தாலுமே அது பாட்டுக்கு அது கொதிச்சிட்ருக்கோம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எந்த பக்கம் பொங்கியும் ஊற்றாது. ஒரு சில டைமில் நம்ம பால் வச்சோம்னா பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸு. அதுக்காக தான் இந்த டிப்ஸு. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா தெளித்து விட்டுடணும். அதுக்கப்புறமா அது பாட்டுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே கொதிக்கும். இன்னும் ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி பொங்கி வரும்போது மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருங்க. அதனால் பால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுருங்களா, அதுக்கப்புறமா வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க. அப்புறமா இந்த மாதிரி ரெண்டு தடவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெறும் மசாலா ஐட்டம்ஸ், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து அதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒரு ரெண்டு வந்து ஆட் பண்ணுறேன். இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா வறுத்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து மசிஞ்சு வந்த அப்புறமா நம்ம ஏற்கனவே பப்பாளிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமலும் நம்ம குழம்பு செஞ்சால் எப்படி இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நான் வந்து இன்றைக்கி சமைச்சிருக்க ஃபுட்டும் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதித்து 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 இந்த மாதிரி கீழே, அதாவது நல்லா வந்து திக்காக இருந்த பால் பால் ஆகிட்டு இருக்குது. ஆனாலும் பாருங்கள், எந்த பக்கமும் பொங்கி வரலை. நான் பண்ணதுனால, ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சதுனால கசகசன்னு இருக்குங்க. மழை வர மாதிரி, ரொம்ப வந்து வெயிலும் இல்லாமல் அப்படி குளிரும் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருந்தது. இதெல்லாம் மழை வர மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப வேக்கடாக இருக்குது. இப்போ வந்து வெளியுமே லைட்டாக இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து இப்போ பச்சரிசி சாதம் சமைக்க போகிறேன். புழுங்கல் அரிசி வியாழக்கிழமை சமைக்க மாட்டேன். அதனால் இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டில் அரிசியை போட்டு அதில் இருக்க கல், கருப்பு அரிசியெல்லாம் பொறுக்கி போடுறேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி இல்லைங்க, நிலத்துல வந்த அரிசி. அதனால் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கல் வந்து பொறுக்கிப்பேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ கொஞ்சம் அரிசி தான் சமைக்கிறேன். அதனால் உடனே வந்து பொறுக்கி எடுத்துருவேன். அதனால் இந்த தட்டில் கொட்டியிருக்கேன். அதிகமாக இருந்தால் நம்ம முறத்தில் கொட்டி பொறுக்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தட்டில் கொட்டிட்டு பொறுக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இதிலேயே வந்து பொறுக்கி எடுத்துருவேன். வெயிலில் வந்து இப்போ நெல் மூட்டையை கொண்டு வந்து வெயிலில் கொட்டி காய வச்சிருவோம். வெளியில் எங்கள் மாமியார் வந்து என்ன பண்ணுவாங்க, பெருசாக தார்ப்பாய் போட்டு அதில் கொட்டி காய வச்சுருவாங்க. அது நல்லா காய விடுவாங்க ரெண்டு நாளைக்கு. அதுக்கப்புறமா ஃபஸ்ட் நாள் காய வச்சு நைட்டில் எடுத்து வச்சுருவாங்க. மறுபடியும் அடுத்த நாள் போட்டு காய வைப்பாங்க. நல்லா காஞ்ச அப்புறமா அதை எடுத்து போய் கடையில் கொடுத்து நெல் குத்துற மிஷினில் குத்தி கொண்டு வந்துடுவாங்க. அதை வந்து ச வீட்டுக்கு வந்து புடச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு புடச்சி அந்த நெல் அந்த துகள்களெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அதை மாடுக்கு வச்சுட்டு மீதி இருக்கிற அரிசியை வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அது வந்து நல்ல பழைய அரிசி தான் நல்லாயிருக்கும் சாதத்துக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இது ரொம்ப பழைய அரிசி. அரிசி வந்து முடிஞ்சது. நேற்று வந்து இன்னொரு மூட்டை காய வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் வந்து கல் கொஞ்சம் அடியில் இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் நல்லா பொறுமையாக வந்து உட்காந்து நான் வந்து எல்லாத்தையும் பொறுக்கி எடுக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி பொறுக்கி எடுத்த அப்புறமா இதை வந்து கழுவி, ஆனாலும் நம்ம ஒழுக்கி சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த மெத்தடில் தான் நான் செய்ய போகிறேங்க. நல்லா வந்து அரிசியை ரெண்டு மூணு தடவை ஒழுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்க போகிறேன். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அந்த சந்தேகமாக இருக்கும்ல, கல் இருக்குமோ அந்த மாதிரி சொல்லிவிட்டு, அதனால தான் நல்லா க பார்த்துட்ருக்கேன். இப்போ மசாலாவில் இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த அப்புறமா இதில் வந்து வேக வச்ச அந்த காய்கறிகளோட சேர்த்த கடலைப்பருப்போட இதில் இந்த மாதிரி கொட்டிடலாம். மசாலா ஐட்டம்ஸ் வந்து நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் மீதி இருக்கிற மசாலாவும் கரெக்டாக போட்டோம்னா அந்த தண்ணியிலேயே வந்து கரெக்டாக இருக்குங்க. நம்ம திக்னஸ்க்கும் அந்த கிரேவிக்கும் க கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் தேங்காய் தக்காளி அரைச்சி ஊற்றலாம். ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக செஞ்சுட்டாங்கன்னா ரொட்டி சப்பாத்தியோட சாப்பிடுவோம், இல்லை சாதத்தோட ஒரு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடுவாங்க. சதாவாக ஒரு டால் பண்ணிவிட்டு, அதாவது கிளி மிளகாய் சாம்பார் மாதிரி பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி செய்கிறேன். அதனால் இதில் நான் வேறு ஒரு டிப்ஸ் பண்ண போகிறேன், அது என்னென்னு சொல்லி காட்டுறேன். மோஸ்ட்லி அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க, அப்படியே கெட்டியாக வச்சுருவாங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும், அதோட திக்னஸாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம சிம்மில் போட்டு இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அதுக்குள்ளே இந்த பக்கம் அரிசியை நல்லா கழுவி ஒழுக்கி கொண்டு வந்துடுறேன். இப்போ பாலிருந்து முக்கால் பாகம் பகுதியை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் சில்லுன்னு ஆகிறதுக்காக. மீதி இருக்கிற பாலை நல்லா வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த பால் வந்து நல்லா சூடாகி திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை இறக்கிட்டு அதே பக்கம் வந்து ஒலை வச்சுருக்கேன். ஒலை காஞ்ச உடனே அரிசியை போட்டு சாதம் வடிச்சிருவேன். சாதம் வெடிச்சிட்டு இந்த மாதிரி அரிசி வந்து நமக்கு பச்சரிசி எப்பவுமே கொஞ்சம் நெட்டரிசியாக வெடிச்சோம்னா நமக்கு கரெக்டாக வந்து கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதே மெத்தடில் இப்போ செஞ்சுருக்கேன். பச்சரிசியில் கொஞ்சம் உப்பு போட்டு சமைச்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு போட்டு சமைச்சு சாதம் வெடிச்சாச்சு. அதுக்கப்புறம் குழம்பு வந்து நம்ம ரெடியான அப்புறமா லாஸ்ட்டாக குழம்பு வந்து இறக்கும்போது கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணி அதுக்கப்புறம் பட்டை பவுடர் போட்டு அது வந்து லைட்டாக நம்ம குழம்பு கரண்டியில் அப்படி மசிச்சு மாதிரி மசிச்சிட்டோம்னா கொஞ்சம் திக்னஸாக வந்துருங்க. இந்த பப்பாளிக்காயும் உருளைக்கிழங்கும் ஒன்று ஒன்று வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். அப்படியே நம்ம நல்லா அந்த கரண்டியில் இந்த மாதிரி மேஷ் பண்ணோம்னா குழம்பு வந்து லைட்டாக திக்னஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடணும். அவ்வளோதாங்க. குழம்பு வந்து இதனால தான் திக்னஸ் கிடைக்கும். பப்பாளிக்காயும் உருளைக்கிழங்கும் வெந்த அப்புறம் நம்ம நல்லா மேஷ் பண்ண அப்புறமா அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு கொஞ்சம் வெள்ளரிக்காய், பச்சை மிளகாய், எலுமிச்சைப்பழ சாறு வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பப்பா கொஞ்சமாக அப்பளம் சாப்பிட்டுட்டு எல்லா பாத்திரம்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு நா நாலு அஞ்சு மணி போல் எந்திரிச்சிட்டு மறுபடியும் வந்து ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து வெறும் திராட்சை வந்து ஒரு பதினஞ்சு திராட்சை தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு சின்ன துண்டு பீட்ரூட், கொஞ்சமாக பேரிச்சப்பழம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சத்து மாவு பவுடர். இது வந்து ஒடிஷாவில் நான் ரெடி பண்ண பவுடர். ஆல்ரெடி நம்ம சேனலில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஸ்டார்டிங்கில் குழந்தைங்களுக்கு காலையில் கொடுத்த அதே ஃபுட்டு பவுடர் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை. சர்க்கரை சேர்க்கலனா டேஸ்ட் நல்லா இருக்காது, ஏன்னா பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. நான் பால் வந்து கொதிக்கும் போது முக்கால்வாசி பால் எடுத்து வச்சேன்னு சொன்னீங்களா, அது இந்த பால் தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா அரைச்ச அப்புறமா பாலில் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து அதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ண ஃபுல்லாக வச்சுருவேன். இதில் ஒரு கிளாஸு சின்ன பையனுக்கு ஒரு கிளாஸ், பெரிய பையனுக்கு ஒரு கிளாஸ் வந்து எங்கள் மாமனாருக்கு கொடுப்பேன், எங்கள் மாமியாருக்கு கொஞ்சம் கொடுப்பேன். மீதி வந்து நான் ஒரு கிளாஸ் போல் குடிச்சிப்பேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். தினமும் வந்து ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு ஜூஸோ இல்லை வேறு ஏதாவது ஐட்டமோ செஞ்சுருவேன். அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஓ கிளாக் போல் இதை வந்து பசங்க குடிப்பாங்க. ஸ்கூல்லேருந்து ஃபோர் ஓ கிளாக் வந்தாங்கன்னா டியூஷன் கிளம்பிடுவாங்க. டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா இது வந்து குடிப்பாங்க. அதுக்கப்புறமா ஜூஸ் வந்து நான் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கிறது, நைட்டுக்கு தண்ணி வந்து கொண்டு வந்து வைக்கிறது வெளியிலேருந்து, அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா பக்கமும் துணியெல்லாம் வெயிலில் கா வெளியில் காய வச்சதை எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கிறது. அதுக்கப்புறம் வெயிலில் வந்து கொஞ்சம் ஊறுகாய் ஒன்று ஸ்டார் ஃப்ரூட் ஸ்டார் ஃப்ரூட்டில் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் கொண்டு வந்து வச்சுருவேன். அதுக்கப்புறமா ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றி சாயங்காலம் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு இந்த ஜூஸ் கொடுத்து ஆறு மணிக்கு படிக்க வச்சு அவங்க படித்து முடித்த அப்புறமா நைட்டுக்கு சாப்பாடு, ஏற்கனவே சாப்பாடும் குழம்பும் மீதி இருக்குது, அதையே வந்து நைட்டுக்கு சாப்பிட்ருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தூங்கிடுவோம். அடுத்த நாள் காலையில் நம்மளோட இன்னொரு ரொட்டேட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் ஸ்டார் ஃப்ரூட்டு. ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம தினமும் இதை பார்க்கலாம். நல்லா காஞ்ச அப்புறம் எப்படி ஊறுகாய் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி vlog video பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ பண்ணலாம். தினமும் என்னோடய லைஃப் ஸ்டைல் வந்து ஒரிசால எப்படி இருக்குது வில்லேஜில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.